Praise Lord, I greet the name of Jesus Christ. So today's verse is going to be John 14:1. Let not your heart be troubled. You believe in God, believe also in me. So இந்த verse வந்து காடுக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்மளோட ஹார்ட் வந்து காடை வந்து ஃபுல்லாகவே வந்து ட்ரஸ்ட் பண்ணோம், காடை வந்து ஃபுல்லாகவே வந்து பிலீவ் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கையில் வந்து நமக்கு வந்து ஒரு கஷ்டம் வரும்போது, இல்லை ஒரு பிரச்சனை வரும்போது, இல்லை நார்மலாகவே வச்சுக்கோங்களேன், காடை நம்புறது இல்லைன்றதை வந்து நம்ம வந்து டவுட்ஃபுல்லாகவே வந்து நம்ம என்றைக்குமே வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா காட் நம்மளுக்காக எல்லாத்தையுமே வந்து செஞ்சுருக்காரு இல்லையா? நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையை வந்து கொடுத்துருக்காரு, நம்மளுக்கு ஒரு ஃபேமிலி வந்து கொடுத்துருக்காரு, நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நம்மளுக்கு ஒரு எல்லாத்தையுமே நம்ம வாழ்க்கையில் வந்து கொடுத்து நம்மளை இந்த ஒரு இடத்துல வந்து நிற்க வச்சிருக்கோன்னா அது காட் தான் வந்து காரணம். ஸோ இதனால் நம்ம என்றைக்குமே வந்து காட் மேலே வந்து ஒரு டவுட்ஃபுல்லாக வந்து இருக்கவே வந்து கூடாது. ஸோ இதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம ஒரு விஷயத்துக்கு மற்றவங்க கிட்ட சொல்ல முடியல அப்படின்னா வந்து நம்ம காட் கிட்ட சொன்னோன்னா நம்மளோட ஒப்பீனியனை வந்து கேட்டு வந்து காட் வந்து நமக்கு வந்து ஆன்சர் பண்ணுவார். சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் எங்களுக்கு சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா எப்போவுமே எந்த சுச்சுவேஷனுமே எங்கள் கூட வந்து இருந்து எங்களை வந்து பிளஸ்டாக வச்சுருப்பீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ present name. Amen. God bless you. Have a great day. Bye.